மேஷம் ராசி அன்பர்களே, இந்த தேதிக்குள் இது நடந்தே தீரும். அப்படி என்ன நடக்கும்? எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசிக்கு மூன்றில் இருப்பதால் மனதில் தைரியம் உண்டாகும். நீங்கள் எடுத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகும். முக்கியமாக அரசாங்க தேர்வுகளில் வெற்றி பெற வாய்ப்பு அதிகம். நீங்கள் இந்த வாய்ப்பை வந்து விட வேணாம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் அந்த மாதிரி ஏதாச்சும் சான்ஸ் கிடச்சிதுன்னா அதை எழுதாமல் விட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அரசாங்க வேலைக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதோடு பரிவர்த்தனையும் இருப்பதால் புது வீடு, புது வாகனம் போன்ற வாய்ப்புகள் உண்டு. சூரியன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் அரசாங்க காரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். சமூகத்தில் நல்ல கௌரவம் கிடைக்கும். சுடு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தரும். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். ஆறாம் இடத்தில் கேது இருப்பதால் கடன்கள் அடைபடும். வெளிநாட்டு செய்திகள் மகிழ்ச்சியை தரும். மேலதிகாரிகள் உங்கள் பதவி உயர்வுக்கு வருமானத்திற்கும் உதவுவார்கள். நீங்க இந்த தேதிக்குள்ள எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, ராகு பன்னிரெண்டில் இருக்கிறார், அதான் கொஞ்சம் ப்ராப்ளம். ஸோ அதனால உங்களுக்கு வீண் செலவுகள், அதிகப்படியான செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சூரியன் சனி லாபஸ்தானத்தில் இருப்பதால் இது பகைமை இடம் என்பதால் மூத்த சகோதர உறவுகள் சற்று மனக்கசப்பை தரலாம். தந்தை வழி உறவுகளிலும் கவனம் தேவை. சூரியன் சனி இணைந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக இடத்தில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். பிள்ளைகள் விஷயத்திலும் கவனம் தேவை. நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, பன்னிரெண்டுல ராகு இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல துர்க்கைக்கு விளக்கேற்றினால் நல்லது நடக்கும்.